கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாதத்துடைய பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி ஜூலை நடராஜர் அபிஷேக ஆராதனைகள். ஸோ இதில் பண்ணுறதுனால என்னென்னா, பொதுவாகவே தொழில் போட்டி எது இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பதினாலாம் தேதி ஜூலை சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. எந்த ஒரு துஷ்ட சக்திகள் இருந்தாலும் சரி, திருஷ்டி சக்திகள் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும்னா சுதர்சன ஹோமம் பண்ணும் பொழுது வீட்டில் நல்லது. அப்படி இல்லைன்னா சக்கரத்தாழ்வாரை வந்து மனசார வேண்டும் பொழுது, சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் எந்த விதமான துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, துஷ்ட தெய்வதைகளாக இருந்தாலும் சரி, திருஷ்டியாக இருந்தாலும் சரி நிவர்த்தி ஆகும். பதினேழாம் தேதி ஜூலைலிருந்து மூன்று நாட்கள் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது நதிகளில் குளிக்கக்கூடாது. ஏன் நதிகள் வந்து பொதுவாகவே நம்முடைய பாவங்கள் எல்லாமே நம்ம குளிக்கிறதுனால நம்ம பாவங்கள் வந்து நதிகள் எடுத்துக்கொள்ளும். அது ரீசைக்கிள் பண்ணக்கூடிய ஒரு டேட்ஸ்ன்னு சொல்லலாம். அது பேர் ரஜ ரஜஸ்வலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து அந்த மூன்று நாட்கள் நதிகளில் நீராடப்படாது. இருபத்தி ஒன்றாம் தேதி குரு பூர்ணிமா. ஸோ பௌர்ணமி அன்னைக்கு நம்ம எந்த விதமான சத்காரியங்கள் சத்பூஜைகள் செய்யலாலும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். குருமார்களுக்கு வஸ்திரதானம் செய்வது, பண்டிதர்களுக்கு உணவு கொடுப்பது, தானதனங்கள் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி திருக்கார்த்திகை. இன்று முருகப்பெருமானுக்கு கார்த்திகை பெண்களையும் வழிபாடு செய்யும் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆடி திருக்கார்த்திகை அன்றைக்கு முருகப்பெருமானை மனசார வணங்குவது, அபிஷேக ஆராதனைகள் செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ ஜூலை மாதத்தில் இதெல்லாமே பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய, அதாவது நம்மளுடைய சம்பிரதாயம் பிரகாரம் இருக்கக்கூடிய விஷயங்கள் செய்யும்போது அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
அப்புறம் இந்த ஜூலை மாதத்தில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமான கிரகங்கள் வந்து பெயர்ச்சி அடைகிறது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்ல விஷயங்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய சுக்கிர கிரகம் அஞ்சாம் தேதி ஜூலை மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பதினேழாம் தேதி ஜூலை சூரியன் ஆடி மாதம் வந்துட்டு அதனால் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலை புத்திசாலித்தனத்துக்கும் இன்டலெக்சுவல் குவாலிட்டிக்கும் ஆன அதிபதி புதன் அவர் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். பதினாலாம் தேதி ஜூலை மேஷ ராசியில் இன்று வரை உச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ செவ்வாய் குரு காம்பினேஷன் ஏற்படுறது. So which is an amazing combination. அதை பற்றி தான் இந்த ஒரு மாதத்தில் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். ஆக்சுவலாக அது என்னன்னு பார்க்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி சஞ்சாரங்கள்லாம் இருந்துட்டுருக்கு. ஸோ ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு லக்னத்திற்குமான பலன்களை நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து பதினாலாம் தேதி வரைக்கும் லக்னத்தில் தான் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் தான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ஸோ பேசிக்கலாக லக்னத்தில் செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கும்பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கும். லீடர்ஷிப் குவாலிட்டிலாம் தேடி வரும். ஆண்களுக்கு பெரிய பெரிய உத்தியோகம், வியாபாரம் எல்லாமே சிறந்து விளங்கும். பெண்களுக்கு வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், இன்ஃபேக்ட் லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறார். அந்த இடத்துல வந்து அப்படியே புதனோட சேர்ந்துருக்கார். சுக் புதன் சுக்கிரன் காம்பினேஷன் நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது வீடு, வண்டி, வாசல், சொத்துக்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடை தாமதங்கள் நிவர்த்தி ஆகும். இன்ஃபேக்ட் ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸு, சொந்த பந்தங்கள், பிளானிங்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். தேவையான பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் பெயர்ச்சி அடைஞ்சு நாலாம் இடத்துக்கு. ஸோ சூரியன், சுக்கிரன், புதன் சேரும் பொழுது கண்டிப்பாக வீடு பிராப்தம் ஏற்படும், நிலப்பிராப்தம் ஏற்படும், அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கும், நல்ல படிப்பு, மேன்மை, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா புதன் பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய உங்களுடைய அனுஜன்மத்துக்கு போகிறார். அதாவது சிம்மத்துக்கு வந்து புதன் போகிறார். ஸோ புத்திசாலித்தனம், அறிவு, குழந்தை பிராப்தம், பெரிய ஒரு சொத்து வருவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பயங்கரமான புத்திசாலித்தனம் அதிகரிச்சிடும். நீங்கள் போய் அந்த இடத்துல எந்த நிலைமைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் உட்காந்து அந்த இடத்துல நின்று பேசினாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக பெரிய சக்ஸஸ் மேன்மை கொடுத்துரும். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த மாதம் முழுக்க முழுக்க பெரிய ஏற்றங்கள், சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுன்னே புரிஞ்சுக்கலாம். அதில் என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் வந்து பதினாலுக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு போவதுங்கிறது உங்களுக்கு பயங்கரமான பணம் வரும். செவ்வாய் குரு காம்பினேஷன் கண்டிப்பாக வந்து வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பணத்தை கொடுக்கும். ஃபேமிலிக்குள்ள சண்டைகள் சச்சரவுகள் நிவர்த்தி ஆகும். வாழ்க்கை துணைக்கு பெரிய யோகம் கொடுக்கும். ஸோ பேசிக்லி அமேசிங்கான டைம் பீரியட். நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்கும். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் நைன்ட்டி, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது ஹண்ட்ரட். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா ரிஷபராசி நண்பர்களுக்கு லக்னத்திலேயே செவ்வாய் குரு காம்பினேஷன் வந்து உங்களுக்கு பயங்கரமான ராஜ பதவிகளை தேடி கொடுக்கும். அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது கான்ட்ராக்ட் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் எதிர்பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஜீவகாரகன் குருவை செவ்வாய் நோக்கி வருவதனால் கண்டிப்பாக வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, விஸ்தீரணம் பண்ணுவீங்க, பெரிய அங்கீகாரம் கிடைக்கும், லீடர்ஷிப் குவாலிட்டிலாம் தேடி வரும், பதவிகள் தேடி வரும். ரிஷபத்துக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். ஸோ மூன்றாம் இடத்துக்கு சுக்கிரன்னா பொதுவாகவே நல்ல ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும், ஃபினான்ஸ் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும், ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். போட்டித் தேர்வுகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். ஏன்னா சூரியன், சுக்கிரன், புதன் அதுக்கப்புறம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ஒன்று அதுக்கப்புறம் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஸோ அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். System, I T, software, communication, marketing, branding இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா செட் ஆகும். எழுத்துத்துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய வெற்றி. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பாடகர்களுக்கு ஆர் எனி கலைத்துறையினருக்கு பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லலாம். இருபத்தி ஒன்றாந்தேதி ஜூலைக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு புதன் போகிறார். ஸோ கல்விக்கூடங்கள் நடத்தக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். கல்வி அறிவு பிரம்மாண்டமாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு நல்லா செட் ஆகும். எக்ஸாம்பிள் நிறைய சென்டம் வாங்குவீங்க, பெரிய சக்ஸஸ். அதுவும் சோஷியாலஜி, பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் மாதிரி விஷயங்கள் படிக்கக்கூடிய, பொறியியல் கல்வி கற்பிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு காலகட்டங்களில் புதன் அங்கே போனதுக்கப்புறம், அதாவது நான் சொல்கிறது இருபத்தி ஒன்றாந்தேதி ஜூலைக்கு அப்புறம் கண்டிப்பாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக செய்வீங்க. ஸோ ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காலப்பிரபாரம் ரிஷபத்துக்கு. உடம்பு மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க, அவ்வளோதான். சந்தோஷம்னு சொல்லும் பொழுது எண்பது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் பயங்கரமான உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னா விரயஸ்தானத்துக்கு வந்து உட்கார்றார். ஸோ வீட்டுக்காக, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக, சுபகாரியங்களுக்காக கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க. புதுசாக ஒரு நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, புதுசாக ஒரு வீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் குரு இருக்கும் பொழுது மிதுனத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வாழ்க்கை துணையோடு கண்டிப்பாக சண்டைகள் சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஒன்று. ரெண்டாவது, இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், வெளியூரில் வீடு வாங்குறது, வெளிநாட்டில் வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய பிராப்தம் உண்டாகும்.
ரெண்டாவது, இந்நாள் வரை லக்னத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கிளம்பி ரெண்டாம் இடத்துக்கு போகிறது பேசிக்கலாக தனப்பிராப்தத்தை அதிகரிக்கும். நிறைய இது வரைக்கும் செலவு பண்ணியிருப்பீங்க, ட்ராவலுக்கு, வண்டி வாகனங்களுக்கு, சுபகாரியங்களுக்குன்னு செலவு நடந்திருக்கும். இப்போ பணத்தை வரும், என்ன செலவு பண்ணிங்களோ அது ரிட்டர்ன்ஸ் வரும். சூரியன் சுக்கிரன் புதன் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்க போகிறார் மிதுனத்துக்கு. சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன பேசுறீங்களோ அதுதான் சட்டம். குடும்பத்தில் வாக்குவாதங்கள், சண்டைகள், சச்சரவுகள் நிவர்த்தி ஆகும். தனப்பிராப்தம் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிறைய பெனிஃபிட்ஸ் தேவைப்படும், அது எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய தனப்பிராப்தம் கொடுக்கும். உடம்பு மட்டும் சத்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஃபினான்ஸ் செக்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு, உணவுத்துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பேச்சை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு புதன் போகிறாரு. புத்திசாலித்தனம் பயங்கரமாக இருக்கும். நிறைய பேருக்கு நீங்கள் எதிர்பார்த்தாலும் பார்க்கலினாலும் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுவீங்க. லோன் கிளியர் ஆகும். நண்பர்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பேசிக்கலாக நல்ல பேர் கிடைக்கக்கூடிய பிராப்தம் அற்புதமாக இருக்கும். ஸோ எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் சரி, மிதுனத்தில் பிறந்தக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம் இந்த மாதம் முழுக்க. அதுவும் பெண்களுக்கெல்லாம் அபாரமாக இருக்கிறேன். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் போகும்போது கண்டிப்பாக நகை வாங்குவீங்க, வெள்ளி வாங்குவீங்க. நிறைய பேருக்கு லைஃப் ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மகா லட்சணம் அதிகரிக்கும். ஆளே மாறிடுவீங்கன்னு சொல்லலாம். All these things will definitely happen. சந்தோஷம் நூறு, பொருளாதாரம் ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் வந்து குருவோட இணைந்து பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வரப்போகிற அடிச்சுதுரா ஜாக்பாட்டுங்கிற மாதிரி கடகத்துக்கு வேறு லெவலில் இருக்க போகிறது. சங்கம், சமூகம், சட்டமன்றம், நாடாளுமன்றம், குழு, ஒரு கிளப்பு, இந்த மாதிரி இன்ஸ்டியூஷன்லாம் பெரிய ஒரு பிளேஸ்மெண்ட், உங்களுக்கு பெரிய ஒரு பதவிகள் தேடி வரும். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, பணம் வரும், பயங்கரமாக இருக்கும். பதினாலாம் தேதி ஜூலைலேருந்து ஒரு மாதத்துக்கு உங்களை கையில் பிடிக்க முடியாது. மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய பிராப்தம். அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் லக்னத்துக்கே சுக்கிரன் வர்றார். பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருப்பீங்க. யார் பார்த்தாலும் சரி உங்களை அப்படியே புகழ்ந்துருவாங்க. பேசிக்கலாக சுக்கிரன் லக்னத்துக்கு வரும்போது பயங்கர சந்தோஷம், பயங்கர ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கல்யாணம் ஆகிறது, குழந்தை பிராப்தம் ஏற்படுவது, மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கிறது. அதுவும் சூரியன் புதன் சுக்கிரன்லாம் உங்களுடைய ராசி லக்னத்தில் தான் இருக்க போகிறார். ஸோ பயம் பயங்கரமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களால் செய்ய முடியுங்கிற ஒரு தகுதி வந்துடும். We are capable.
அந்த எந்த ஒரு கம்பிட்டன்ஸ் இல்லாமல் நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடிய நபர்கள்லாம் காணாமல் போயிடுவாங்க. நீங்கள் தான் அதுக்கு ஒரே ஒரு ஆள், தகுதியான ஆள் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துன்னு போயிடுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி பயமே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல புதன் வரும்பொழுது பேச்சாற்றலுக்கு குறையே கிடையாது. என்ன பேசணும்னு யாரும் சொல்லிக் கொடுத்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலைக்கு அப்புறம் பயங்கரமான பேச்சு. குடும்பத்தில் நல்ல பண வரவுகள், வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலைமைகளில் தான் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் கடகத்துக்கு தான் இந்த ஸ்டார் ஸ்டார் ஆஃப் the மந்த்துன்னு சொன்னால் அது கடகம் தான். சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது தொண்ணூறு, பொருளாதார ஏ ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூற்றி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை அல்லது மாரியம்மனை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். ஃபினான்ஸில் வேலை கிடைக்கும், பேங்கிங்கில் வேலை கிடைக்கும், ஜுவல்லரியில் வேலை கிடைக்கும், கட்டுமான துறைகளில் வேலை கிடைக்கும். பெரிய வேலைகள், நல்ல அந்தஸ்து. இந்த மாதிரி பதினாலாம் தேதி ஜூலைக்கு அப்புறம் நூறு சதவீதம் நடக்கும். பொருள் சேர்க்கை, உத்தியோக வியாபாரத்தில் அபிவிருத்தி எல்லாமே நடக்கும். காலபுருஷனுக்கு மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் வந்து இப்போது நாலாம் இடத்துக்கு வர வரப்போகிறாரு. உங்கள் ராசி லக்னத்துன்னு பார்க்கும்பொழுது பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன். கண்டிப்பாக வெளியூர், வெளிநாடுகள், கடல் கடந்த பிரயாணம் எல்லாமே பண்ணுவீங்க. உடம்பு சும்மா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். புதிய விஷயங்கள் கையாக்கூடிய ஒரு பெரிய ஒரு சக்தி பிறக்கும். ரகசியமாக பல காரியங்கள் செய்து முடிப்பீங்க. இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ யங்காக தோற்றத்தை கொடுப்பீங்க. ஏன்னா புத்திசாலித்தனம் பயங்கரமாக இருக்கும். நல்ல அறிவு, கூர்மை, சிந்தனைகள். ராஜதந்திரியாக இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலையிலேருந்து மாறப்போகிறீங்கன்னு சொல்லலாம். அதுவும் பெண்களுக்கு பார்க்கும்பொழுது உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காத சந்தோஷங்கள்லாம் பார்ப்பீங்க. அந்தளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ இந்த காலகட்டங்களில் பொதுவாக நீங்கள் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி பண்ணணும், இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் இருந்ததுன்னா அது ஓரளவுக்கு செட்டில் பண்ணிட்டு லைஃப்பை வாழ கற்றுக்கக்கூடிய நிலைமைகளில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். சிம்மத்துக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும், ஆனால் வெளியே சொல்லக்கூடாது, கவனமாக இருக்கணும். காலபுருஷனுக்கு நாலாம் வீடுனா பேசிக்கலாக செஸ்ட்டு, லங்ஸு, பிபி இதிலெல்லாம் கொஞ்சம் ட்ரபுள் வந்து சால்வ் ஆகும் வீட்டில் பெரியவங்களுக்கு. மற்றபடி இஷ்யூஸ் கிடையாது, ஜோராக இருப்பீங்க. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் குரு. ஜென்மம், அனுஜன்மம், திரிஜன்மம். திரிஜன்மம்னா பாக்யஸ்தானம், லக்கு. பதினாலாம் தேதி ஜூலைலேருந்து லக்கு நீங்கள் வேண்டானாலும் பிச்சுக்கும். கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துக்கு மேலே லக்கு இருக்குது. கன்னிக்கெல்லாம் வேறு லெவல். ஏன்னா குருவுடைய பார்வை செவ்வாய் குரு ஒன்பதாம் இடத்துல. வீடு, நிலப்புலன்கள், பூர்வீகம், பஞ்சாயத்துகள் எல்லாமே டப்பு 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 டப்புன்னு க்ளோஸ் ஆகும்.
செம்ம பணம் கிடைக்கும். உத்தியோக வியாபாரத்தில் அபிவிருத்தி, தெய்வ அனுகிரகம் நல்லாயிருக்கும். முருகப்பெருமான் சாட்சாத் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. தூர தேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட பிரயாணம், நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். அற்புதமாக இருக்கிறது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியன் ரெண்டும் பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு கடகத்துக்கு வரப்போகிறார். ஸோ பேசிக்லி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் தேதியிலேருந்து லக் ஆரம்பிச்சிடும். பெரிய பணப்பிராப்தம், தனப்பிராப்தம், நினைத்தது கைகூடுவது, சந்தோஷம், மணமக்கள், குழந்தை, ஃபேமிலி எல்லாமே சௌகரியமாக இருக்கும். கன்னிக்கு இருக்கக்கூடிய மோசமான ஒரு நிலைமைகள்லாம் மாறிடுது. இந்த மாதத்துலேருந்து நல்ல மாற்றம் கொடுத்துட்ருக்குன்னு சொல்லலாம். விரயஸ்தானத்தில் புதன் கனெக்ட் ஆனால் கண்டிப்பாக வீட்டில் பெட்டு மாற்றுவீங்க, கட்டில் மாற்றுவீங்க, நிறைய பேர் மீன் தொட்டி வாங்குவீங்க. ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஃபேமிலிக்குள்ளே சந்தோஷம், தாம்பத்தியம் இல்லாமல் இது மாதிரி சங்கடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். ஸோ கன்னியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பலவிதமான சிரேஷ்டமான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன், சூரியன், புதன் வரப்போகிறார். நீங்கள் தான் ராஜாவாக போகிறீங்க. என்ன அர்த்தம்னா வேலைகள்லாம் நீங்கள் தான் ஸ்டெபிலிட்டி. வேலை கிடைக்காத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். நீட் தேர்வுகளை கிளியர் பண்ணக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் அருமையான டாக்டர் சீட்டு கிடைக்கும். நிறைய பேருக்கு கவர்மெண்ட்டு கோட்டாவில் வேலை கிடைக்கும். Construction, building, real estate, banking, அதே மாதிரி ஸ்கூலிங், டீச்சிங், இந்த மாதிரி உத்தியோக வியாபாரத்தில் கண்டிப்பாக பெரிய ஒரு பிளேஸ்மெண்ட்டில் உட்கார போகிறீங்க. நிறைய பேருக்கு அரசியல்வாதிகளுடைய கனெக்டு. கலை உலகத்தில் கூடிய நபர்களுக்கு அற்புதமான மேன்மை, நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடுவதுங்கிற மாதிரி வேறு லெவலில் போக போகுது துலாம் ராசி நண்பர்களுக்கு. அதுலேயுமே எட்டாம் இடத்துல செவ்வாய் குரு வரப்போகிறது. ஸோ பேசிக்கலாக மறைமுகமான பகுதிகளில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் செவ்வாய் குரு காம்பினேஷன் எதிர்பாராத தனப்பிராப்தத்தை கொடுக்கும். எதிர்பாராத லக்கு, எதிர்பாராத ஒரு ஒரு டபக்குன்னு ஒரு தூக்கி கொடுக்கும். அந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்களுக்குள்ளே நீங்கள் போய் பஞ்சாயத்து பண்ணாமல் இருந்தால் போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் புதன் வருவதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும்னு சொல்லலாம். ஞான புத்தி வைராக்கியத்தை கொடுக்கும். நிறையா பேருடைய லைஃப் வந்து அடுத்த ஒரு மாதத்துக்கு பயங்கரமாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா புதன் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சூரியனுடைய வீட்டில் வருவதனால you will be an advisor to lot of people. உங்களுடைய அட்வைஸ் பல பேருக்கு சக்ஸஸ். இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு வந்து லோன் கிளியர் ஆகும், கடன் அடைப்பீங்க, டாக்குமெண்ட் வரும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு. உங்களுடைய டாக்டர்லாம் டாக்டர் சர்டிஃபிகேட்லாம் கைக்கு வரும், தீசிஸ்லாம் முடிச்சு கைக்கு வரும். ஸோ பேசிக்லி நல்லா இருக்கும்னு சொல்லலாம். சில பேருக்கு இன்க்ரிமெண்ட்டு கூட வருங்க, ரொம்ப சந்தோஷமான இன்க்ரிமெண்ட்டாக இருக்கும். எதிர்பார்த்ததோட பெனிஃ பெட்டர் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்போது எண்பது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்க்கை துணை அமையும். ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சுன்னா வாழ்க்கை துணை பேர் மேலே வீடு கட்டுவீங்க. எட்டாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கு, நிறைய பணத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் அதில் ஒரு சின்ன அசௌகரியம், சின்ன டென்ஷன் அதெல்லாம் கொடுத்துட்டுருக்கும். வண்டி வாகனங்களில் மெயின்டெனன்ஸ்லாம் ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க. இப்போ ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன். விருச்சிக லக்னத்தில் பெறக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக ஃபாரின் ட்ராவல் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு அதாவது டிவோர்ஸ் ஆகக்கூடிய அத்தனை பேருக்கும் செகண்ட் மேரேஜ் ஆகும். அதுலேயுமே வெளியூர் வெளிநாடுகளில் யூகே சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் செய்வீங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு புதன் வந்து உட்கார போகிறார். ஸோ பேசிக்கலாக ஆட்சி பெற்றக்கூடிய பயங்கரமான ஸ்தானம் பத்தாம் இடம்னா அது ஸ்ட்ராங்கு தான். அது விருச்சிகத்துக்கு பார்க்கும்போது புதன் உட்காரும்பொழுது கால் நரம்புகள் மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. புக்கு, டாக்குமெண்டேஷன், இன்ஸ்ட்ருமெண்டேஷன், எழுத்து, networking, computer, hardware, coaching, maths, calculation, auditing, இந்த மாதிரி எந்த தொழிலில் நீங்கள் இருந்தாலும் இந்த ஒரு மாதம் உங்களுக்கு சரியான ஏற்றத்தை கொடுக்கப்படுது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். உணவு வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஜுவல்லரி வச்சுருந்தாலும் சரி, கலை உலகத்தில் இருந்தாலும் சரி, விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எண்பத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான மனசார வேண்டுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் குரு. வீடு, வண்டி, வாசல், சொத்துக்கள் விற்று புதுசு வாங்குறது, இல்லைன்னா வீட்டில் கட்டுறது, வீட்டுக்கு மேலே கட்டுறது, எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறது, கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பஞ்சாயத்து பிரச்சனைகள் எது இருந்தாலும் உங்களுடைய சாதகமாக நடக்கும். நிறைய பேருக்கு செம வேலை கிடைக்கும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்து வாழ்க்கையை பயங்கர பிரச்சனையை கொடுத்துருக்கூடிய நம்மளுக்கு இப்போ எட்டாம் இடத்துல சுக்கிரன் போக போகிறார். ஸோ மறைவு ஸ்தானத்துக்கு சுக்கிரன் போகும்போது காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. அதில் சூரியன் புதன் சுக்கிரன்னா பேக் பெயின் வரும். அதே மாதிரி வேலை பெண்டை கலட்டும், ஆனால் பணம் இருக்கும், தூக்கம் இருக்காது. ரெண்டாவது இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா புதன் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு போக போகிறார். பாக்கியஸ்தானத்துக்கு ஒம்பது போகும்போது பெருமாள் உங்கள் கூட இருப்பார்னு சொல்லுவோம். அது ரொம்ப முக்கியமாக படிப்பு சம்மந்தப்பட்ட தடைகள் எது நடந்திருந்தாலும் அது ரொம்ப சூப்பராக செட் ஆகும். பெரிய ஏற்றம் இருக்கிறது. நினைத்த காரியங்கள் எல்லாமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். இன்ஃபேக்ட் நிறைய பேர் பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், வேள்வி, இந்த மாதிரி விஷயங்கள், ஹோமங்கள்லாம் பண்ணுவீங்க.
நிறைய பேர் புதுமண புகு விழா பண்ணுவீங்க. குழந்தை பிராப்தத்துக்கான இயர் பியர்சிங் சர்மனின்னு சொல்லுவோம், காது குத்துக்கூடிய ஃபங்க்ஷன், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். நூறு சதவீதம் தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறது. கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியோடைய அனுகிரக கட்டாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கட்டும். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது நூறு, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பது. ராகவேந்திரரை மனசார வேண்டுங்க. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜென்மம் அனுஜன்மம் திரிஜன்மம்னு சொல்லுவோம். அதில் அனுஜன்மத்தில் ரிஷபத்தில் செவ்வாய் குரு, வீடு மனை வாகனங்கள் கண்டிப்பாக சேரும். குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன் கிடைக்கும். குழந்தை பிறப்பு ஏற்படும். பூர்வீக சொத்துக்களுக்கான பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் முடியும், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். நிறைய பேருக்கு லீடர்ஷிப் போஸ்டிங் கிடைக்கும், பொறுப்பு வந்து சேரும். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் நிறைய பேர் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி நிர்பந்தம்லாம் கொடுத்துருப்பேன். ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் போகிற, ஸோ வாழ்க்கை துணையோட ஹெல்த் மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். அதில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கும் பொழுது பப்ளிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரத்தில் மெயினாக ப்ராடக்ட் சம்மந்தப்பட்டது, மேனுஃபேக்சரிங் சம்மந்தப்பட்டது வியாபாரங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். விற்பனை செய்யக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எட்டாம் இடத்துல புதன் போயின்னு இருக்கார். ஸோ யூரினரி பிளாடர் இஷ்யூஸு, நரம்புகள், வெரிகோஸ் வேனு, ஸ்கியாட்டிகா, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் உடம்பு கவனமாக பார்த்துக்கணும். ஒரே ஒரு பெரிய விஷயம்னா மகரத்துக்கு பெரிய பதவி உயர்வு, பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அரசியல் பதவிகள் கூட வரும். மகரத்துக்கு சரியான ஹிட்டு கொடுக்கும். சூப்பரான டைமிங். உடம்பை மட்டும் ஜாகிரதையாக பார்த்துங்க, அவ்வளோதான். குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போங்க, வணங்கிட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னா எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலே சனி வக்கரம் அடைஞ்சிருக்கார். உடம்பு பாதிப்பு, ஸ்கின் இஷ்யூஸு, தலைவலி, வேதனைகள், பதட்டமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா ஜூன் முப்பதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறது. அதில் ரொம்ப முக்கியமாக வந்து இன்ஃபேக்ட் ஒரு விஷயம் மட்டும் கும்பத்தில் இருக்கிறவங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எதுவுமே உங்கள் கண்ட்ரோல் இல்லைன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் எதுக்கு கவ எதுக்கு ஃபீல் பண்ணி எதுக்கு பதட்டம் அடைஞ்சு எந்த பிரயோஜனம் கிடையாது. எது நடக்குதோ அது நன்றாகவே நடக்கும். இது வரைக்கும் எது நடந்திருக்கோ அதுவும் நன்றாகவே நடந்தது. கீதாச்சாரத்தை மனசில் வச்சுக்கோங்க. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நபர்களாக கண்டிப்பாக நீங்கள் மாறுவீர்கள். ரொம்ப நாள் கிடையாது, வெயிட் பண்ணுங்கள். நாலரை மாதத்துக்கு உங்களுடைய கண்ட்ரோல் உங்கள் கையில் இருக்காது. பழைய விஷயங்கள், பழைய நட்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அது மட்டும்தான் சக்ஸஸ் கொடுக்கும். எப்போவோ பண்ண பிரச்சனை குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரிலாம் பிராப்தம் இருக்குது, கவனமாக இருக்கணும்.
நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அஞ்சில் சுக்கிரன் போயிட்டு இருக்குன்னா பேசிக்கலாக காதல், காமம், இந்த மாதிரி சலனம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சற்று அதிகமாக இருக்கும், கவனமாக இருக்கணும். அடுத்தது ஆறாம் இடத்துல சுக்கிரன் போகிறதுனால சூரியன், புதன், சுக்கிரன் மூணுமே ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறது பேசிக்கலாக வேலை, தொழில், உணவு சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆனால் ஒன்று, வாழ்க்கை துணை கூட ஒரே போராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துல புதன் இருபத்தி ஒன்றாந்தேதி ஜூலைக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக வரும். வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது பார்ப்பீங்க. லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதமாக பார்த்துருக்கக்கூடிய ஒரு டென்ஷன், ப்ரெஷர்லாம் ஓரளவுக்கு குறையும். பணப்புழக்கம் தாராளம் நடக்கும், கல்யாணம் நடக்கும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், ஃபேமிலி பாண்டிங் அதிகரிக்கும், வியாபாரம் அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக பெரிய ஒரு கடன் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ பேசிக்கலாக தனப்பிராப்தமும் நல்லா இருக்கக்கூடிய காலப்பிரமாணம். டென்ஷன் ப்ரெஷரை மட்டும் குறைச்சிக்கங்க. தேவையில்லாத கோப தாபங்கள் கம்மி பண்ணுங்க. உடம்புல ஹீட் இன்க்ரீஸ் ஆகும். நல்லா தலை குளிக்கிறது, வெந்நீரில் தலை குளிக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிற மாதிரி கான்செப்ட்லாம் தயவுசெய்து மறந்துடாதீங்க. நம்மளுடைய பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதை மட்டும் தொடர்ந்து பண்ணும்பொழுது எப்போவுமே உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க. அனுமத் கவச்சம்னு ஒரு சோஸ்திரம் யூடியூப்பில் இருக்கும், அதை எடுத்து போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்பும் உங்கள் மனசு எல்லாத்துக்கும் கவச்சமாக இருக்கும். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கவனமாக போகணும். ஆன்லைனில் யாராவது ஃப்ராட்லாம் பண்ணுவாங்க. பேங்க்கில் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி, ஐ மீன் பேங்க் மட்டும் கிடையாது, யாராவது ஒருத்தர் உங்கள் பணத்தை இது பண்ணுறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. ஏதோ ஒருத்தர் ஏமாந்தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நம்பி யார் இருந்தீங்களோ அவங்க விட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, மீனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் குரு காம்பினேஷன். பேசிக்கலாக உங்களுக்கு பெரிய சக்ஸஸ், மனசளவில் பயங்கரமான தைரியம் வந்துடும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், வீட்டு மேலே குடிபெயர்வது, அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறது. நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட் வரும், பாராட்டு மழை குவியும். டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், எலக்ட்ரானிக்ஸ்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். ஸோ கலையுலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரம்மாண்டமான ஏற்றம் இருக்கிறது. சூரியன், புதன், சுக்கிரன்னா பேசிக்கலாக அரிய அரசியல் பதவிகள் தேடி வரும், கவர்மெண்ட் பதவிகள் தேடி வரும். கவர்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பரான டைமிங். இன்ஃபேக்ட் இந்த இந்த ஒரு காலகட்டங்களில் குழந்தை பிராப்தம் கூட ஏற்படும் நிறைய பேருக்கு. ஆறாம் இடத்துக்கு புதன் போகிறார். இருபத்தி ஒன்றாந்தேதி ஜூலைக்கு அப்புறம் கண்டிப்பாக ஹோட்டலில் தங்குவீங்க. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். உணவுத்துறைகள் இருக்கக்கூடிய நபர் நபர்களுக்கு நல்லாயிருக்கும். ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். லோன் வாங்கினீங்கன்னா அதை கிளியர் பண்ணுவீங்க. லோன் கிடைக்கக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக இருக்கிறது. மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கூடிய நபர்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கூடிய நபர்கள், பிபி மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் ஷூட்டப் ஆகக்கூடிய விஷயங்கள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப டெக்னிக்கலாக பேசி கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது யாரையும். ஏன்னா புதன் ஆறாம் இடத்துக்கு போகும்போது உச்சக்கட்ட டெக்னிக்காலிட்டி, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாக பார்ப்பீங்க. ஸோ பேசிக்கலி வாழ்க்கை துணையோட கொஞ்சம் நட்பில் இருப்பது நல்லது.
மிகப்பெரிய சந்தோஷத்தை பார்க்குறீங்களோ இல்லையோ, நல்ல பண வரவுக்கு திருப்தியாக இருக்கும். சந்தோஷம்னா எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனுவை மனசார வணங்குறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பதினெண்டு லக்னங்களில் கூடிய பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.